Hi everyone, வணக்கம் எல்லாருக்கும். இன்னைக்கு Concept craft CA நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, what is mean by income tax, income டேக்ஸோட concept என்ன அப்படின்றத டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். First of all, income tax income tax income டேக்ஸோட concept தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், கான்செப்டாக நம்ம எப்படி படிக்கணுன்றதை சொல்லியிருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம கான்செப்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறணும்னா நம்மகிட்ட இந்த நாலு கேள்வி கண்டிப்பாக இருக்கணும். ஒய், what, how, who. இந்த கேள்வியை நம்ம கேட்டோம்னா நம்ம அதை வந்து டீட்டெயிலாக புரிஞ்சுக்கிட்டோம்ன்றது அர்த்தம். இப்போ இன்கம் டேக்ஸோட கான்செப்டை முதல்ல சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு இன்கம் டேக்ஸ்னால் என்ன அப்படின்றத சொல்லிடுறேன். What is mean by income tax? Income டேக்ஸ்னால் என்ன அப்படின்னா வருமான வரி. வருமான வரி நம்ம ஊரில் எ எது எதுக்கெலாம் வரி வாங்குறாங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். வாட்டர் டேக்ஸ் கட்டுறோம், சொந்தமாக வீடு வச்சுருக்கவங்க வந்து ஹவுஸ் டேக்ஸ் கட்டுறோம், வேறு என்ன ஜிஎஸ்டி கட்டுறோம், இன்கம் டேக்ஸ் கட்டுறோம், வேறு என்ன எல்லாத்துக்குமே ரோட் டேக்ஸ் கட்டுறோம். ரோடு நம்ம யூஸ் பண்ணுறனால ரோட் டேக்ஸ் கட்டுறோம். இதெல்லாம் ஏன் கட்டுறோன்னு யோசிச்சுருந்துருக்கீங்களா? அதே மாதிரி தான் இது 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 எல்லாமே நம்ம எதுக்கு கட்டுறோம் அப்படின்னா கவர்மெண்ட்டோட செலவுக்காண்டி. ஏன் கவர்மெண்ட் நம்மளுக்கு செலவழிக்கணும் அப்படின்னு கேட்டிருந்தீங்கன்னா, இந் இப்போ நம்ம இந்த ரோட்டில் நம்ம போகிற ரோடை யூஸ் பண்ணுறோம். இது யார் பில்ட் பண்ணுறா? கவர்மெண்ட் பில்ட் பண்ணுறாங்க. அவங்களுக்கு காசு எங்கேருந்து வருது? மக்கள்கிட்ட இருந்து வாங்குகிற வரி பணத்தையும் அந்த இன்னும் நிறையா சோர்ஸ் ஆஃப் இன்கம் இருக்குது, எல்லாத்தையும் யூஸ் பண்ணி தான் அவங்க இதெல்லாம் பில்ட் பண்ணுறாங்க. ரோடு மட்டும் கிடையாது, கவர்மெண்ட் பண்ணுற நிறையா ஸ்கீம்ஸ் அண்ட் நிறையா ஃபெசிலிட்டி, ஃப்ரீயாக எஜுகேஷன் கொடுப்பாங்க, ஃப்ரீயாக மெடிசின் கொடுப்பாங்க, வெல்ஃபேர் ஆக்டிவிட்டீஸ் நிறையா பண்ணுவாங்க, மக்களுக்கு மக்களோட நலனுக்கு நிறையா ஸ்கீம் ஒதுக்குவாங்க. இது எல்லாத்துக்கும் ஃபண்ட் எங்கேருந்து வருது அப்படின்னா இந்த மாதிரி இன்கம் டேக்ஸ்லேயும் ஜிஎஸ்டிலேயும் இல்லை ஏதோ ஒரு டேக்ஸ் மூலியமாக நம்மகிட்டேருந்து வாங்கி நம்மகிட்டயே கொடுக்குறது தான் கவர்மெண்ட்டோட கான்செப்ட். இதுக்காண்டி தான் இன்கம் டேக்ஸுன்றதையும் வாங்குறாங்க. இப்போ இன்கம் டேக்ஸ் அப்படின்னா என்னென்னா, ஒரு அளவுக்கு மேலே வருமானம் எந்த மூலியமாக இருந்தாலும் சரி, தனி மனித வருமானமாக இருந்தாலும் சரி, இப்போ நான் ஒரு வேலைக்கு போகிறேன், நான் எனக்கு ஒரு சம்பளம் தராங்க அப்படி இருந்தாலும் சரி, இப்போ இல்லை நான் ஒரு ப்ரொஃபஷன் பண்ணுறேன், நான் ஒரு சிஏவாக இருக்கேன், ஒரு ஆளுக்கு சர்வீஸ் பண்ணுறேன், எனக்கு அவங்க ஃபீஸ் தராங்க, அது என்னோடய வருமானம் தான். இல்லை நான் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன், ஒரு டூ லேக் போட்டு ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறேன். அதுலேருந்து வருஷம் வருஷமோ மாதம் மாதமோ ப்ராஃபிட் எடுக்கிறேன். அதுவும் ஒரு வருமானம் தான். அடுத்து நான் இப்போ வந்து நானும் என் ஃப்ரெண்டும் சேர்ந்து பார்ட்னர்ஷிப்பாக ஒரு ஃபேர்ம் ஆரம்பிக்கலான் இருக்கோம். அந்த ஃபேர்ம்லேருந்து வர வருமானமும் வருமானமாக தான் உள்ள இது பண்ணுவாங்க. சரி, நான் வந்து என்கிட்ட நிறையா பணம் இருக்குப்பா, ஒரு ரெண்டு கோடிக்கு வந்து பத்து பதினஞ்சு வீடு கட்டி எல்லாத்தையுமே நான் ரெண்ட்டுக்கு விடுறேன். ரெண்டுலேருந்து எனக்கு ஒரு வருமானம் வருது, அதுவுமே வருமானம் தான். இந்த மாதிரி ஏகப்பட்ட சோர்ஸ் ஆஃப் இன்கம் இருக்குது. இந்த இன்கம்ல இருந்து கவர்மெண்ட் ஒரு ரேட் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஒரு ஸ்லாப், அது அது பேர் ஸ்லாப் ரேட். ஸ்லாப் ரேட்டை நான் தனியாக ஒரு ஒரு இதுக்கும் என்னன்றதை நான் தனியாக ஒரு வீடியோவாக உங்களுக்கு போடுறேன். இப்போதைக்கு இதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. ஸ்லாப் ரேட் இப்போ என்னென்னா, இப்போ நான் வந்து பர்சனலி இப்போ வந்து நான் வந்து ஒரு ஆள்கிட்ட வேலைக்கு போகிறேன். அந்த வேலையில் வருஷத்துக்கு நான் செவன் லேக்குக்கு மேலே செவன் லேக்குக்கு மேலே நான் வருமானம் எனக்கு வந்துச்சுன்னா அது பேர் என்ன அப்படின்னா இன்கம் டேக்ஸ். இப்போ வந்து செவன் லேக்குக்கு மேலே வருமானம் வந்துச்சுன்னா அந்த செவன் லேக்குக்கு மேலே இருக்கிற வருமானத்துலேருந்து இத்தனை பெர்சன்டேஜ் நீங்கள் ச டேக்ஸ் கட்டணும் அப்படின்றது இன்கம் டேக்ஸ் ரூல். வருஷம் வருஷம் இது மாறிக்கிட்டே இருக்கும். வருஷம் வருஷம் நம்ம நம்மளுக்கு பட்ஜெட் போடுறாங்க இல்லையா, அந்த பட்ஜெட்டில் இந்த ரேட்ஸ் வந்து இஷ்யூ பண்ணுவாங்க. நம்ம நம்மளோட ஃபினான்ஸ் மினிஸ்டர் நிர்மலா சீதாராமன், இப்போதைக்கு அவங்க தான் ஃபினான்ஸ் மினிஸ்டர். அவங்க என்ன சொல்கிறாங்களோ அவங்க ரிலீஸ் பண்ணுற ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணுற அந்த ரேட்ஸ் தான் வருஷம் வருஷம் அப்ளிகபிள் ஆகும். இது வந்து வருஷம் வருஷம் மாறிக்கிட்டே இருக்கும். அதனால தான் income tax and G S T paper வந்து அமெண்ட்மெண்ட்ஸ் அதிகமாக இருக்கும் மிச்ச பேப் மித்த பேப்பர்ஸை கம்பேர் பண்ணும்போது. இப்போ அடுத்துக்கு போயிடுவோம். ஒய் ஏன் இது கலெக்ட் பண்ணுறாங்க ஏன் இது கலெக்ட் பண்ணுறாங்க? நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கவர்மெண்ட் இதை க கலெக்ட் பண்ணுறதுக்கு மெயினான காரணம் அவங்களோ அவங்க அவங்க நம்மளுக்கு பண்ணுற வெல்ஃபேர் ஆக்டிவிட்டீஸ். வெல்ஃபேர் ஆக்டிவிட்டீஸ் மட்டும் கிடையாது, அவங்க கவர்மெண்ட் நிறையா வந்து ஃபண்ட்ஸ் இல்லாத டயத்தில் வேர்ல்டு பேங்க்லேயோ இல்லை அதர் கண்ட்ரீஸ்லேயோ இல்லை ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் கண்ட்ரீஸ்லேயோ இல்லை ஐஎம்எஃப் இந்த மாதிரி பெரிய பெரிய இன்ஸ்டியூட்லேருந்து நம்ம நம்மளுக்கு கடன் வாங்குவாங்க. பெரிய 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 ப்ராஜெக்ட்ஸ் வரும்போது இந்த மாதிரி கடன் வாங்கிட்டு நாங்கள் ரீபே பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரி வாங்குவாங்க. அப்போ அந்த ரீபே பண்ணுறதுக்கு அமௌண்ட்டு நம்ம நம்மளோட வரி பணம் மட்டும் மிச்ச மிச்ச எல்லா சோர்ஸ் ஆஃப் இன்கமும் கவர்மெண்ட்டுக்கு போய் அவங்க அதை ரீபே பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட செலவு கவர்மெண்ட்டுக்கு இருக்கும். அதை எல்லாத்தையுமே நம்ம மூலியமாக இது பண்ணுறதுனால அது அதை வந்து இன்கம் டேக்ஸ், அதுக்காண்டி தான் இன்கம் டேக்ஸ் வாங்குறாங்க. சரி, ஓகே. இப்போ ஹவு ஏன் ஏன் இன்கம் டேக்ஸ் வாங்குறாங்கன்னு பார்ப்போம். இல்லை, யார் இன்கம் டேக்ஸ் வாங்குறாங்க? Of course government, central government. Central government தான் இன்கம் டேக்ஸ் வாங்குறாங்க. அடுத்து ஹவு, எப்படி நம்மகிட்ட இருந்து இன்கம் டேக்ஸ் கலெக்ட் பண்ணுறாங்க அப்படின்றத பார்ப்போம். இப்போ வந்து கவர்மெண்ட் அவங்களுக்கு தனியாக இன்கம் டேக்ஸுன்னு தனி வெப்சைட் இருக்குது. அங்கே நம்ம என்னென்ன பண்ணணுன்றது அவங்களுக்கு தெரியும். நம்ம நம்ம வந்து நம்மளோட வருமானம் த்ரீ லேக்ஸுக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா நம்ம டேக்ஸ் பேயர் ஆயிடுவோம். அது ரெண்டு ரெஜிம் இருக்குது. அந்த ரெஜிம் அந்த ரெண்டு ரெஜிமையுமே நான் தனி வீடியோவாக போடுறேன். இப்போதைக்கு நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஒரு அளவுக்கு மேலே உங்களுக்கு இன்கம் இருந்துச்சுன்னா நீங்கள் டேக்ஸ் பேர் டேக்ஸ் பேயர் ஆயிடுவீங்க. அந்த அளவு வந்து வருஷத்துக்கு வருஷத்துக்கு மாறும். அது அது வந்து நம்மளுக்கு தேவையில்லை. அதை வந்து நான் தனியாக ஒரு வீடியோவில் போட்டுறேன். அப்போது நீங்கள் ஒரு அளவுக்கு மேலே சம்பாதிக்கும் போது அந்த அமௌண்ட்டில் இத்தனை பெர்சன்டேஜ் நீங்கள் வந்து டேக்ஸாக கவர்மெண்ட்டுக்கு கட்டணும் அப்படின்றது ரூல். அதை வந்து கவர்மெண்ட் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நீங்கள் டேக்ஸ் பேயராக லயப் டேக்ஸ் பே டேக்ஸ் பே பண்ணுறதுக்கு லயபிள் ஆனதுக்கப்புறமே நீங்கள் போய் இன்கம் டேக்ஸில் போய் ரிஜிஸ்டர் பண்ணிடணும். இன்கம் டேக்ஸில் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு வருஷத்துக்கு ஒரு தடவை ரிட்டர்ன் ஃபைல் பண்ணணும். ஜிஎஸ்டி வந்து மாதம் மாதம் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணணும். ஐடி வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை ரிட்டர்ன் ஃபைல் பண்ணால் போதும் அப்படின்றதான் ரூல். அவ்வளோதான். அப் அப்படியே நம்ம ரிட்டர்ன் ஃபைல் பண்ணோன்னா நம்ம என்னென்ன நம்மளுக்கு என்னென்ன வருமானம் வந்திருக்குன்றதை நம்ம கவர்மெண்ட்டுக்கு காட்டிடுவோம். காட்டினதுக்கப்புறம் அதில் நம்மளுக்கு கேல்குலேட் ஆகி என்ன அமௌண்ட் பே பண்ணணும் அப்படின்ற இத்தனை பெர்சன்டேஜ் என்ன அமௌண்ட்டுன்றது தனியாக வந்துடும். அதை நம்ம பே பண்ணிட்டா போதும். இவ்வளோ தான் concept of income tax. Thank you friends. இன்னொரு வீடியோவில் பார்ப்போம்.